கௌதம் வந்துட்டு இலக்கியாவுக்கு சாதகமா எல்லா ஆதாரங்களையுமே இப்போ கலெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசென்ட்டா ஒரு ஆதாரம் கலெக்ட் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பைரவியும், அஞ்சலியும் வந்துட்டு நேரா போயி அந்த டாக்டர் கிட்ட, அதாவது நீ வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவுக்கு ஹெல்ப் பண்ண அப்படின்றது எல்லாமே ஓகே தான். ஆனா நீ என்ன சொல்லணும், போலீஸ் கேட்டா அ இந்த மாரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இலக்கியா இருந்துட்டு என்கிட்ட பணத்த குடுத்து, அ அஞ்சலியோட வயித்துல இருக்க கருவ கலைக்கிறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க கூட்டிட்டு வந்தா அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா வாக்குமூலம் குடுக்கணும். இல்ல அப்படின்னா உன்ன வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு உங்களுக்கே நல்லாவே தெரியும். அப்படி இப்படின்ற மாரி அந்த டாக்டர் மிரட்டுன அந்த ய வீடியோ ஃபுட்டேஜ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு இப்போ அழகா வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றுறாரு. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதம்க்கு இன்னும் புது தெம்பவே குடுக்க போகுது. ஆனா இதுல என்ன ஒரு மிகப்பெரிய சிக்கல் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு பிரச்சனையில நம்ம இலக்கியாவோட உயிர் போறதுக்கு கூட அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஏற்கனவே இந்த எஸ்எஸ்கேவும் அஞ்சலியும் சேர்ந்துகிட்டு ஒரு சொர்ணா அப்படின்ற லேடிய நம்ம இலக்கியாவோட அம்மா லட்சுமி அப்படின்ற பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா உள்ள அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. உள்ள போன அந்த லேடியும் வந்து பார்த்தீங்கன்னா எப்பதான் நம்ம இலக்கியாவ கொல்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம்க்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா, கண்டிப்பா இலக்கியாவ காப்பாத்துறதுக்காக கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா போராடுவாரு. இல்ல அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவோட உயிருக்கு ஆபத்து தான். இப்படி இருந்துட்டு இருக்கும்போது நம்ம கௌதம் வந்துட்டு நேரா இலக்கியாவ பார்க்கறதுக்காக போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே ஒண்ணு ஒண்ணா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் இருந்துட்டு இலக்கியாவ பார்க்கறதுக்காக போயிட்டு, இலக்கியா ஒரு குட் நியூஸ் அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம, நீ வந்து இப்ப என்ன ஒரு டாக்டர் கிட்ட ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தல்ல, அதாவது அஞ்சலிய செக்கப் பண்ணணும்னு சொல்லிட்டு, அந்த டாக்டர போயிட்டு நாங்க வந்து இப்ப என்ன பார்த்து பேசுனோம். இந்த மாரி தான் அவங்க வந்து இப்ப என்ன உங்கள மிரட்டி தான் இது எல்லாத்தையுமே சொல்ல வச்சாங்கன்னு சொல்லிட்டு வந்து இப்ப என்ன நீங்க கோர்ட்ல சொல்லணும் அப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, அவங்க இருந்துட்டு என்ன விட்டுருங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க. சரி எங்களுக்கும் வேற வழியே தெரியல. நானும் வசந்தும் அமைதியா வந்து இப்ப என்ன அங்கருந்து வெளிய வந்துட்டோம். அப்படி வெளிய வந்ததுக்கு அப்புறமா வந்து இப்ப என்ன அங்க இருக்கிற சிசிடிவி ஃபு கேமராவ பார்த்துட்டு, அதுக்கப்புறம் வந்து இப்ப என்ன உள்ள போயிட்டு இந்த மாரி வந்து அந்த ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே எடுத்துட்டோம் அப்படின்ற மாரி இலக்கியா கிட்ட சொல்லிடுறாங்க. இப்போ இலக்கியாவுக்கும் ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லாம எப்படியாச்சும் வந்து இப்ப என்ன இந்த ஒரு வாரத்துக்குள்ள எல்லா ஆதாரங்களுமே அ கை அதாவது அஞ்சலிய பத்தின ரகசியங்கள் எல்லாத்தையுமே வந்து இப்ப என்ன கண்டுபிடிக்கணும் கௌதம். அப்பதான் வந்து இப்ப என்ன நம்மளால இருக்க முடியும். அது மட்டும் இல்லாம நான் வெளிய வர்றது அப்பாற்பட்ட விஷயம். ஆனா இத்தன நாளா கார்த்திக்க வந்து இப்ப என்ன அவ கர்ப்பம், ரெட்ட குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்கிற ஒரு விஷயத்த நம்ம சீக்கிரமா வந்து இப்ப என்ன முடிவுக்கு கொண்டு வரணும். கார்த்திக்கும் வந்து இப்ப என்ன தெரியப்படுத்தணும். இத்தன நாளா வந்து இப்ப என்ன அவன் வந்து அவ்ளோ சந்தோஷத்தோட இருக்கான். அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இப்போ இந்த அஞ்சலி, பைரவி, எஸ்எஸ்கே இவங்க எல்லாருமே சேர்ந்துகிட்டு இலக்கியாவ தீர்த்து கட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து இப்ப இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு அஞ்சலிய கேட்காத கேள்வி கிடையாது. ஏன்னா எந்த அளவுக்கு தப்பு பண்ணியிருக்கான். அதனால இந்த எஸ்எஸ்கேவுக்கே அந்த அளவுக்கு கோவம் வருது. எதுக்காக வந்து இப்ப என்ன என்கிட்ட பொய் சொன்ன? இத்தன நாளா வந்து இப்ப என்ன உன்னை என்ன என்னோட மகளா நினைச்சுக்கிட்டு இருந்தா, நீ என்னடான்னா அ நீ கர்ப்பமா இருக்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்கிட்டயே பொய் சொல்லி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு என்ன எல்லைக்கு போறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தயாரா இருந்துட்டு இருக்கான். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக்கோ இல்ல கௌதமோ வந்து பார்த்தீங்கன்னா, உனக்கு இவ்வளோ பணம் குடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னா, இந்த அஞ்சலியே மாட்டி விடுறதுக்கு இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா தயாரா தான் இருக்காரு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.